Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் தியாகு அவர்கள் கேப்டனின் நண்பன் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே நூற்றி ஐம்பத்தி நாலு படங்களிலுமே ஹீரோவாக தான் நடிச்சிருக்கிறாரு. மற்ற எந்த ஒரு கேரக்டருமே நடித்தது கிடையாது. இது தமிழகத்தில் எந்த ஒரு நடிகரும் நடிக்காத ஒரு சகாப்தம் அது விஜயகாந்த் தான். அதை மாதிரி மற்ற நடிகர் சங்கம் சரி எல்லாத்துமே நல்ல உதவி பண்ணியிருக்கிறாரு. மைசூரில் ஒரு பெரிய பிரச்சனை, தமிழர்களை போட்டு இது பண்ணுறாங்க. அப்போது நெய்வேலியில் பெரிய போராட்ட களம், ரசிகரை எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அங்கே பெரிய போராட்டம் பண்ணவர் விஜயகாந்த் அவர் தான். கரண்ட் அங்கே கொடுக்கக்கூடாது, நம்ம எதுக்கு அவங்களுக்கு கரண்ட் கொடுக்கணும்னு சொல்லி நெய்வேலியில் போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணும்போது தைரியமாக நின்னதும் அது விஜயகாந்த் தான். அந்த மாதிரி ஒரு தைரியமான மனிதன் யாரும் இருக்க முடியாது. இன்னொரு விஷயம், தன்னோட பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடும் ஒரு நடிகர் யார் என்றால் அது விஜயகாந்த் தான். மற்ற எந்த ஒரு நடிகரும் கிடையாது இது வரைக்குமே தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு வறுமை மக்களுக்காகவே ஏழைகளுக்காகவே கொண்டாடப்பட்ட ஒரு மனிதன் அது விஜயகாந்த் தான். அது மாதிரி அவர் கூட நண்பனாக இருக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எவ்வளோ பெரிய சரித்திரமான ஒரு மனிதன் தெரியுமா? அவன் வரலாறை பார்த்தீங்கன்னா எழுதுனா ஒரு பத்து புக்கிட்ட இன்னும் எழுதிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சகாப்தம் படைத்தவர் தான் விஜயகாந்த். ஏழைகளுக்கும் சரி உதவிகளில் அடிச்சுக்க வேண்டாம், சாப்பாடு போட்டே எல்லாரையுமே பசியாக கத்தக்கூடிய ஒரு மனிதன் அது விஜயகாந்த் தான். எதுக்கு சொல்கிறோம்னா அத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கும் அவர் உதவி பண்ணியிருக்கிறான். ஏன் கலைஞரை கூட அரியணையில் அமர்த்திருக்கிறாப்புல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி தியாகு அவர்கள் அடித்து பேசுகிறாரு. எங்கே போனாலுமே மீடியாவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நல்லா தெளிவாக சொல்கிறாரு. என் நண்பன் இப்படி தாங்க, விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்டுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அது விஜயகாந்த் தான். தைரியம் கட்ஸ் உள்ளவர் விஜயகாந்த் என்று அற்புதமாக நடிகர் தியாகு அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். கேப்டன் புகழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லு.